அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா aanmegam YouTube channel. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் சிறப்பு மிக்கது என்றாலும் ஆடி மாதத்திலும் கார்த்திகை மாதத்திலும் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திர நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. ஆடி கிருத்திகை தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரும் முதல் கிருத்திகை விரதமாகும். அதாவது ஆடி என்பது ஆண்டின் இரண்டாவது பாதி துவங்கும் மாதமாகும். அதனால் இந்த மாதத்தில் வரும் அனைத்து நாட்களுமே ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகவே கருதப்படுது. முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்காகட்டும், குலதெய்வத்தின் அருளை பெறுவதற்காகட்டும், அம்பாளின் அருளை பெறுவதற்காகட்டும் இந்த ஆடி மாதம் ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னே சொல்லலாம். அதிலும் குறிப்பாக இந்த ஆடி கிருத்திகை நாள்ல நீங்க முருகனை நினைத்து மனதார வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும். துன்பங்களிலிருந்து மட்டுமின்றி பிறப்பு இறப்பு சக்கர சுழற்சியிலிருந்து விடுபட்டு மோட்சத்தை அடைவதற்கும் இந்த ஆடி கிருத்திகை விரதம் முக்கியமான ஒரு நாளாகவே கருதப்படுது. ஆடி கிருத்திகை நாளில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் மட்டுமின்றி அனைத்து முருகன் கோவில்களுமே சிறப்பு வழிபாடுகளும் பூஜைகளும் நடத்தப்படும். லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதம் இருந்து பால் குடம் எடுக்கிறது, அழகு குத்துறது, இதை மாதிரி அவங்கவுங்க நேர்த்தி கடனெல்லாம் இந்த நாள்ல தான் செலுத்துவாங்கன்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஆடி கிருத்திகை நாள்ல நாம முருகனை மனதார வழிபட்டோம் அப்படின்னா ஞானம், ஆரோக்கியம், வெற்றி, செல்வ வளம் எல்லாமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாது கிரக தோஷங்கள், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக தோஷங்களும் கூட நீங்கும், துன்பங்கள் நீங்கும், நோய்கள் நீங்கும், கடன்கள் நீங்கும். இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல இந்த ஆடி மாதத்துல 2 கிருத்திகை வருது. அதாவது முதல் கிருத்திகை ஆடி 4ஆம் தேதியான ஜூலை 20, இரண்டாவது கிருத்திகை ஆடி 31ஆம் தேதியான ஆகஸ்ட் 16 வருது. இதுல இப்ப நாம இந்த ஞாயிற்றுக்கிழமை செய்யக்கூடிய ஒரு எளிமையான சூட்சமத்தை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். ஆடி கிருத்திகை பற்றிய நிறைய விசேஷ தகவல்கள் தொடர்ந்து நம்ம சேனல்ல இடம்பெற இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய தொகுப்புகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், ஆடி கிருத்திகை நாளில், நாக சதுர்த்தி நாளில், ஆடி அமாவாசை நாளில், நாகப்பஞ்சமி நாளில், இது மாதிரி சிறப்பான நாட்கள்ல, ஆடி வெள்ளி, உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள், இது மாதிரி சிறப்பான நாட்கள்ல அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள், இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். இந்த திட்டத்தை பற்றிய தகவல்கள் உங்களுக்கு தேவையெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களது வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது தொழிலா இருக்கலாம், குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கலாம், இல்ல உங்க குழந்தைகள் உங்க சொல் பேச்சு கேட்கணும், இதை மாதிரி உங்க வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஆடி கிருத்திகை காலை எழுந்ததும் இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லுங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சரவண பவ எனும் மந்திரத்தை டைப் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் தவறாம இந்த பதிவை லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மந்திரத்தை உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியும் வச்சிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு நான் உச்சரித்து காட்டுறது புரியல, இல்லை டைப் பண்ணியிருக்கிறது எனக்கு பார்க்க தெரியாதுங்க அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வாட்ஸ்அப்லையும் அனுப்பி வைக்கிறேன். நம்பிக்கையோடு முருகனை நினைத்து நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை, அதுவும் ஆடி கிருத்திகை நாள்ல நீங்க காலங்காத்தால சொல்லி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பல அற்புதங்கள் நடக்கும். ஓம் வன்னி தேகாயை வித்மகே மகாதபாயை தீமகி தன்னோ கிருத்திக பிரச்சோதயாத். ஓம் வன்னி தேகாயை வித்மகே மகாதபாயை தீமகி தன்னோ கிருத்திக பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நீங்க காலையில வெறும் வயிற்றுல சொல்லும் போது முருகனின் அருளும் கிருத்திகை பெண்களின் அருளும் மகா பெரியவாவின் அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். முடிந்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த மந்திரத்தை சொல்ல சொல்லுங்க. அவங்களுடைய ஞாபக சக்தி அதிகரிக்கும். கல்வி ஞானத்துல சிறந்து விளங்குவாங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.